நீ சொன்ன மாதிரியே வர வர விமல் சரியே இல்லை மச்சி. ஓவரா லேட் பண்றான். எனக்கு கோவம் வந்துச்சு, நான் கிளாஸ் ரூம் போயிடுவேன்.
எங்க கிளாஸ் ரூம் எங்க இருக்குன்னு சொல்லு.
நேரா போய் ரைட்ல போனா லெஃப்ட்ல இருக்குமே.
டேய், கிளாஸ் ரூமுக்கு வழி கேட்டா கேர்ள்ஸ் பாத்ரூமுக்கு வழி சொல்ற. வேணா ஒண்ணு பண்ணு. அங்க வரான் பாரு ஒரு தட்ட பேர் தலையன். டேய்,
என்ன
நீ சுவிட்சர்லாந்து போயிட்டு வந்த கதைய காலேஜ் ஃபுல்லா சொல்லணும்னு தெரியறியே, ஒரு பயலும் கேட்கல. நாங்க கேக்குறோம் வா.
அப்படியா?
இவனை பார்த்தா சுவிட்சர்லாந்து போயிட்டு வந்த மாதிரி தெரியலையே. சூட்கேஸ் திருடி ஜெயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கான்.
டேய் விடு மச்சி. ஏய் விடுங்கடா. அண்ணே, அத நான் எப்படி சொல்லுவேன், யார்கிட்ட சொல்லுவேன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தேனே.
அப்ப நாங்க சிக்கிட்டோமா?
பாருங்கண்ணே.
டேய் சும்மாறா, நீ சொல்லுமா.
அண்ணே, இந்தியாவுக்கு ஒரு கேரளானா இந்த வேர்ல்டுக்கே ஒரு சுவிட்சர்லாந்துனே. அவ்வளவு அழகுனே. ஒரு நாடு முழுவதும் ஃபுல்லா ஸ்னோ, செம்ம மிஸ்ட்னே. பச்சை கம்பளிய போத்துன மாதிரி அழகான மலை. ரோட்ல முகம் பார்த்து சும்மா சீவலானே.
ரோட்ல என்ன கண்ணாடி பதிச்சிருப்பாங்களா?
ஏய்
அவ்வளோ நீட்னஸ். ரோட்ல நாய் கக்கா போச்சுன்னு வச்சுக்க, அப்பவே அள்ளி டஸ்ட்பின்குள்ள போட்டுருவாங்க. ஆனா ஒண்ணுண்ணே, டிவியில காலையில 5 மணியில இருந்து 9 மணி வரைக்கும் பொண்ணுங்க வந்து ஆடு குடுப்பாளுங்க பாரு.
ம், எதுக்குடா?
அதுக்குதான் எனக்கு இவ்வளவு ரேட்டு.
ஓ,
இது இப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும்பாங்க.
ஆ.
நமக்கு செம்ம என்ஜாய்மெண்ட்டுமா.
டேய், இத முதல்ல சொல்ல வேண்டியதான்டா மச்சி. சுவிட்சர்லாந்து போறோம், டிவி பாக்குறோம், டாட்.
அவ எவ்வளவு அழகா சொன்னா, அதை விட்டுட்டு டிவி பாக்குறானா. சுவிட்சர்லாண்டை விட சுருக்குன்னு ஒண்ணு வரும் பாரு.
டேய், தம் இல்லையாடா?
என்கிட்ட இருந்ததை பார்த்து நான் வாங்கிட்டான்டா.
ஹாய்டா.
ஹாய்.
லேட் ஆயிடுச்சு.
ம்.
லேட்டா விடு, லேட்டஸ்ட்டை கொடு.
இந்தா.
ம்,
டேய் சி தள்ளிப்போ.
டேய்
டேய் கையறா. டேய் நவுறா.
இதைத்தான் நாங்கள் வாரம் வாரம் பார்க்குறோமே. லேட்டஸ்ட்டை கொடுறோன்னா லேட்டஸ்ட்டை கொடுக்குற.
ம்.
குரா. பார்க்க வேண்டியதை பார்க்காம கண்டதை பார்த்துட்டு. இந்தா இதை பாரு.
டேய் யாரா அது?
யாரு மச்சான் soundarya?
சொல்றேன், முதல்ல பாரு.
என்ன சுவிட்சர்லாந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு?
டேய் மச்சான் மச்சான் மச்சான், யாரா soundarya சொல்றா?
டேய் யாரு மச்சான் soundarya? சொல்றா சொல்றா.
டேய் மச்சான் சொல்றா, இல்லனா தலை வெடிச்சிரும்டா.
ஆமாடா, சீக்கிரம் சொல்றா.
Wait wait wait, அதுக்கு தானடா ஊர்ல இருந்தே வந்திருக்கேன். எப்பவும் போல ஊருக்கு போனனா?
டேய் ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
என்னடா
முத்து எங்கடா?
அங்கதான் எங்கேயாவது இருப்பான் பாருடா.